காலம் என்னதான் ஒருவரை புரட்டி போட்டாலும், உச்சாணி கொம்பில் ஏற்றி வைத்தாலும் அந்த மனிதரின் உழைப்பு, அர்ப்பணிப்பு உணர்வு, தியாகம், தலைமை ஏற்கும் பண்பு இவற்றால் கிடைக்கும் எந்த உயரமும் எதற்கும் ஈடு இணையாகாது. அந்த வகையில் கலை மற்றும் அரசியல் உலகில் ஒரு அலையைப் போல எழுந்து ஆகாயத்தை தொட்டவர் அகில உலகத்திலும் ஒருவர் உண்டென்றால் அவர்தான் எம்.ஜி.ஆர். அவரது அரசியல் நிகழ்வுகள் பற்றிய ஒரு செய்தி தொகுப்பு.
மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன். கலை உலகிலும் அரசியல் உலகிலும் இந்த பெயர் மூன்றெழுத்தாக சுருங்கி, ஆனால் புகழால் பரந்து விரிந்து மிகுந்த மரியாதையோடு உச்சரிக்கப்படப் போகிறது என்பதை யாரும் அப்போது அறிந்திருக்க மாட்டார்கள். காலம் என்னதான் ஒருவரை புரட்டிப் போட்டாலும் அல்லது உச்சாணிக் கொம்பில் ஏற்றி வைத்தாலும் அந்த மனிதரின் உழைப்பு, அர்ப்பணிப்பு உணர்வு, தியாகம், தலைமையேற்கும் பண்பு இவற்றால் கிடைக்கும் எந்த உயரமும் எதற்கும் ஈடு இணையாகாது. அந்த வகையில் கலை மற்றும் அரசியல் உலகில் ஒரு அலையைப் போலே எழுந்து ஆகாயத்தைத் தொட்டவர் அகில உலகத்திலும் ஒருவர் உண்டென்றால் அவர்தான் மருதூர் கோபாலமேனன் ராமச்சந்திரன் என்கிற எம்.ஜி.ஆர். எம்.ஜி.ஆர் என்பது வெறும் மூன்றெழுத்தல்ல. அது ஒரு மந்திரம், அது ஒரு காந்தம், அது ஒரு பேராற்றல், அது ஒரு வசீகரம். வினாக்குறிகளை வியப்புக்குறிகளாக மாற்றிய விந்தை மனிதர் எம்.ஜி.ஆர். அரசியல் பலரை புரட்டி போட்டிருக்கிறது, ஒரு சிலரை உருட்டி விளையாடியிருக்கிறது. அகோரமான முகத்தை பார்ப்பது போல ஒரு சிலரை கண் திறந்து பார்க்காமலே கழட்டி விட்டிருக்கிறது. ஆனால் எம்ஜிஆருக்கு வெற்றியைத் தவிர வேறு எதையும் தந்ததில்லை. வெற்றி எம்ஜிஆர் வீட்டின் பணியாள். எம்ஜிஆர் என்ற சகாப்தத்துக்குள் தன்னை அடக்கிக் கொண்டு தன்னை அடைக்காத்துக் கொண்டது வெற்றி. ஆனால் இந்த வெற்றி எம்ஜிஆருக்கு எளிதில் கிடைத்துவிட்டதா? தந்தை கோபாலன், தாய் சத்யபாமா தம்பதியருக்கு இலங்கையின் கண்டி நகரில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழாம் ஆண்டு ஜனவரி பதினேழாம் தேதி பிறந்தார் எம்ஜிஆர். இளம் வயதிலேயே தந்தையை இழந்த எம்ஜிஆரின் குடும்பம் கும்பகோணத்திற்கு இடம்பெயர்ந்தது. வறுமையால் எம்ஜிஆரின் பள்ளிப் படிப்பு பாதியிலேயே நிறுத்தப்பட்டது. சினிமாவின் தொடக்க புள்ளியான நாடக உலகை நாடினார் எம்ஜிஆர். நாடகங்கள் அவரது கலைப் பயணத்தின் தொடக்கமாக அமைந்தன. காந்தியடிகளின் கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டு காங்கிரசில் இணைந்தார் எம்ஜிஆர்.
எம்ஜிஆரின் அரசியல் பயணம் இப்படித்தான் தொடங்கியது. சுதந்திரத்திற்கு முன்பு, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதுகளில் பிறந்த பெரும்பாலானோருக்கு காங்கிரஸ் பேரியக்கம்தான் அரசியலின் முதல் முகவரி. நாளடைவில் திராவிட அரசியல் மீது எம்ஜிஆரின் பார்வை விழுந்தது. திராவிட இயக்கங்கள் எழுச்சியுடன் இன்று வரை எழுந்து நிற்க அந்த பார்வைதான் அடித்தளமிட்டது. பேரறிஞர் அண்ணாவின் திராவிட அரசியல் எம்ஜிஆரை வெகுவாக ஈர்த்தது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தொன்பதாம் ஆண்டு சென்னை ராபின்சன் பூங்காவில் கொட்டும் மழையில் பேரறிஞர் அண்ணா தோற்றுவித்த திராவிட முன்னேற்றக் கழகத்தில் எம்ஜிஆர் தன்னை இணைத்துக் கொண்டது முதல் அந்த கட்சிக்காக தன் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் ஒப்படைத்தார். கலை உலகில் தனது கம்பீரமான அரசியல் கருத்துக்களை தேனில் குழைத்த மருந்தாய் தந்தார். தன்னையே ரசிகர்களுக்கு விருந்தாய் தந்தார்.
அச்சம் என்பது படமையடா. காப்பது கடமையடா.
எம்ஜிஆர் வளரும் போதெல்லாம் கூடவே திராவிட முன்னேற்றக் கழகமும் வளர்ந்தது. திரையில் எம்ஜிஆர் சிரித்தார். திமுக பளிச்சென தெரிந்தது. திரையில் எம்ஜிஆர் வசனம் பேசினார். திமுக பட்டி தொட்டி எல்லாம் வளர்ந்தது.
விவசாயிக்கு உழத் தெரியும், வியாபாரிக்கு தொழில் தெரியும், அரசனுக்கு தானே ஆளத் தெரியும்.
அப்படித்தான் மக்கள் இதுவரை நம்பி வந்தார்கள். ஆனால் விதிக்கப்படும் கொடிய வரிகளும் கொடுக்கப்படும் சவுக்கடிகளும் மன்னராகிய நீங்கள் வாழத் தெரிந்தவர்களே தவிர ஆளத் தெரிந்தவர்கள் அல்ல என்பதை நிரூபித்து விட்டன. மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுகிறார்களா?
ஏற்றி வைத்த ஏணியை எட்டி உதைக்கும் செயலாக எம்ஜிஆரையே உரசிப் பார்த்தது தரமற்ற அரசியல் சூழ்ச்சி. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டு திமுகவின் பொருளாளராக இருந்த எம்ஜிஆரை தீய சக்திகளின் அரசியல் சூழ்ச்சி வெளியேற்றியது. இந்த அரசியல் தவறை புரிந்த தீய சக்திகள் தங்கள் தவறை எம்ஜிஆர் மறையும் வரை உணர்ந்து கொண்டுதான் இருந்தன. ஆனாலும் என்ன, அந்த தீய சக்திகளுக்கு தோல்விகளே பரிசாய் கிடைத்தன. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அதிமுக என்ற ஆல விருட்சத்திற்கு தன்னையே விதையாக்கினார் எம்ஜிஆர். ஆறே மாதத்தில் திண்டுக்கல் இடைத்தேர்தல். குழந்தை தவழத் தொடங்கும் முன்பே பேச வைக்கும் முயற்சியாக அதிமுகவும் களமிறங்கியது. திண்டுக்கல்லில் எம்ஜிஆரின் அஇஅதிமுக வேட்பாளர் மாயத்தேவருக்கு மகத்தான வெற்றி. எந்த அரசியல் இயக்கமும் இதுபோன்ற வெற்றியை பார்த்ததில்லை, இனி பார்க்கப் போவதும் இல்லை. ஏழை எளிய மக்களின் முதல் நம்பிக்கையாக எம்ஜிஆருக்கு வெற்றியை மட்டுமே தமிழக மக்கள் தந்து கொண்டிருந்தார்கள். தமிழ் மக்களின் முழு நம்பிக்கையை பெற்ற முதல் தலைவர் எம்ஜிஆர் தான். அதனால்தான் கட்சி தொடங்கி ஐந்தே ஆண்டுகளில் அவரால் முதலமைச்சராக முடிந்தது. தமிழகமும் புதியதாய் விடிந்தது.
ஆகவே தயவு செய்து இளைஞர்கள் படிக்க வேண்டும், கல்வி கற்க வேண்டும், தொழிற்கல்வி அவசியம். படித்து பட்டம் பெற்று வெளியே வந்து நீ என்ன வேலை செய்ய போகிறாய் என்றால் எனக்கு தெரியாது, ஏதாவது கேட்டு தேடி பார்க்க வேண்டும். அப்படி இருக்கக்கூடாது. படித்து விட்டு வெளியே வருகின்றவர் இந்த தொழிலுக்கு நான் சொந்தக்காரன், இதெல்லாம் எதிரில்லாவிட்டால் அந்த தொழிலாக நான் செய்வேன் என்று ஏதாவது ஒரு தொழிலை கற்றுக்கொண்டு வெளியே வந்து தன் குடும்பத்தை காப்பாற்றுகின்ற அளவிற்கு தனித்தன்மையோடு தன்மானத்தோடு தன் உழைப்பை வாழக்கூடியவர்களாக வர வேண்டும்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தேழாம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அருப்புக்கோட்டையில் நின்று அமோக வெற்றி பெற்றார் எம்ஜிஆர். கோடம்பாக்கத்தில் கோலோச்சிய எம்ஜிஆரை மக்கள் கோட்டைக்கும் கோலோச்ச அனுப்பினார்கள். மக்களை எப்போதும் மறக்காத எம்ஜிஆர் அவர்களின் நலன்களுக்காகவே பல்வேறு திட்டங்களை தீட்டினார்.
ஏழை எளிய குழந்தைகளின் பசி போக்க சத்துணவு திட்டம். நியாயத்தின் பக்கமே நின்றன நியாய விலைக்கடைகள். எண்ணற்ற திட்டங்கள் அத்தனையும் ஏழை எளிய மக்கள் பால் கொண்ட அன்பால் விளைந்த திட்டங்கள். தனக்குப் பிறகு தான் கட்டி வளர்த்த இயக்கத்தை கட்டிக் காப்பது யார்? அந்த ஆற்றலும் பெருமையும் யாருக்கு இருக்கிறது என்பதை உணர்வதில் பெரும்பாலான தலைவர்கள் தோற்றுதான் போயிருக்கிறார்கள். ஆனால் புரட்சித் தலைவர் எம்.ஜி.ஆர் ஒரு தீர்க்கதரிசி. மக்களின் மனங்களை நாடிபிடித்து பார்த்த மகத்தான மருத்துவர். தனக்குப் பிறகு அஇஅதிமுக என்ற மகத்தான மக்கள் இயக்கத்தை கட்டுப்பாடோடு கொண்டு செல்ல இவர்தான் தகுதியானவர் என மறைந்த மாண்புமிகு முதலமைச்சர் அம்மாவை அடையாளம் காட்டினார் எம்.ஜி.ஆர். பலமுறை போராடி தோற்றுப்போன மரணம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தேழாம் ஆண்டு எம்ஜிஆரை பற்றிக் கொண்டது, பற்றிக் கொன்றது. மரணம் மாமனிதர்களை என்ன செய்துவிட முடியும்? மக்கள் மனங்களில் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் மகோன்னத மனிதர்களிடம்தான் மரணம் கூட தோற்றுவிடுகிறது. ஆம், எம்ஜிஆரிடமும் மரணம் தோற்றுவிட்டது. தமிழ் மக்களின் மனங்களில் நிரந்தரமாக வாழ்ந்து கொண்டிருப்பதால் எம்ஜிஆருக்கு இன்று நூறு வயது. இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் கடந்து கூட எம்ஜிஆர் வாழ்ந்து கொண்டிருப்பார் மக்கள் நெஞ்சங்களில். காரணம், எம்ஜிஆர் என்பது பெயரல்ல, மக்களின் மந்திரம். புரட்சித் தலைவரின் மறைவுக்குப் பிறகு அரசியலில் பூகம்பங்களையும் புரட்டி போடும் துரோகத்தையும் சந்தித்த மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா தலைவர் உருவாக்கிய அஇஅதிமுக எனும் வெற்றி இயக்கத்தை தன் உயிரினும் மேலாக காத்து வளர்த்து வந்தார். ஆட்சி பீடத்திலும் அக்கட்சியை அமர்த்தி எளிய மனிதர்கள் ஏற்றம் பெற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்தினார். காலத்தை வென்ற மாதரசி அம்மாவை காலன் பற்றிக் கொண்டு போனாலும் அஇஅதிமுக என்ற அசைக்க முடியாத எஃகு கோட்டையை இன்று வரை யாராலும் தொட்டுக்கூட பார்க்க முடியவில்லை. அதற்குக் காரணம் ஒருவர். அவர் நெருப்பில் நெய்யாக தன்னையே உருக்கிக் கொண்டவர். நெஞ்சில் சுமந்து தலைவர்கள் வளர்த்த இயக்கத்தை காப்பதற்காக தன்னையே வருத்திக் கொண்டவர். அம்மாவின் தாயாய், தோழியாய், சகோதரியாய் முப்பத்து மூன்று ஆண்டுகள் கவசமாய் காத்து தனது சுக துக்கங்களை மறந்தவர். அம்மாவுக்காகவே தன் வாழ்வை துறந்தவர். ஒளிரும் விளக்கில் மெழுகுவர்த்தியின் கண்ணீர் துளியாய் இருந்த தியாகத் தலைவி சின்னம்மாதான் அவர்.
லட்சியவாதிகள் எங்கிருந்தாலும் தங்கள் லட்சியங்களை ஒருபோதும் துறப்பதில்லை. காலங்கள் கடந்தும் சின்னம்மா கழகத்தை காத்து நிற்பார். தமிழகத்தின் அசைக்க முடியாத சக்தியாய் உயர்ந்து நிற்பார். Jaya Plus செய்திகளுக்காக லாரன்ஸ் விஜயன்.